தாயாக இருக்கக்கூடிய பெண் தான், மனைவியாக இருக்கக்கூடியது பெண்ணு, குழந்தைகளாக மக்களாக இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். அவர்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கும். எல்லா நேரம் பேசலாம், ஆனா ஒரு நாளைக்கு ஆள் இல்லைன்னா சாப்பாட்டு போடுற துன்பமோ சங்கடமோ அப்பதான் தெரியும். அப்ப கூட ஏன் நாலு நாள் நின்றுட்டு நான் அவஸ்தைப்பட்டேன்னு தான் சொல்றோமே தவிர அந்த அருமையை உணர்ந்து கொண்டு இனிமேலாவது நான் இன்னும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து இருக்கணும்ன்றதுக்கு வரல. அந்த அந்த மாற்றம் இனிமே முதல் முதல்ல இப்படி பெண்ணினத்துக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை நான் உணர்ந்து கொடுப்பேன். இங்க இருந்து எல்லாம் கேட்டுக்கிட்டே போறீங்க. அந்தாண்ட நாலு பேர் போய் உட்கார்ந்துக்கிட்டு அவர் சொல்றாரு, அவர் தனியா இருக்கிறாரு, அவர் சொல்றபடியா விட்டா அப்படி ஏறி உட்கார்ந்து. அதல்ல, உங்களை ஆராய வைக்கிறேன், நீங்க ஆராய்ச்சி செய்யுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் வந்து தனியா ஒன்றுமில்லாத இல்லை. நானும் குடும்பம் நடத்தி இதுவரையிலையும் எந்த அளவுல அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து வர்றோன்றத அங்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், பழகினவங்களுக்கு தெரியும். ஆகையினால அந்த மாதிரி எல்லாரும் இருக்கணும்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.